Green card வாங்கி ஒரு permanent resident இருந்தால் கூட இப்போ யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு போயிட்டு வரலாம், இல்லை வெக்கேஷனுக்காக வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு போகலாம் அப்படின்லாம் யோசிக்கும் போது இப்போ வரக்கூடிய நியூஸ் வந்து எல்லாரையும் பதட்டத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கிரீன் கார்டு வச்சிருக்க எல்லாருமே அவங்களுக்கு இருந்த பிளான் எல்லாம் கேன்சல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களாம். என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன தகவல் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய சர்க்கிள்லேயே வந்து ஒரு நாலஞ்சு பேர் வேற வேற ஃபேமிலியில் வேற வேற மாகாணங்களில் வசிக்கக்கூடியவர்கள் கூட அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா சொன்னார். ஏங்க, எதனால் அப்படி? எல்லாருக்கும் கிளியராக தெரியுது என்ன பிரச்சனை அப்படின்னு, எதுக்கு பயப்படணும், பேனிக் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு சின்ன தயக்கம் இருக்குங்க. இப்போது போகிறோம், ஒருவேளை ரிட்டர்ன் வரும்போது ரீஎன்ட்ரி கிடைக்குமோ இல்லையோ, ஏதாவது காரணம் சொல்லி டீபோர்ட்டிங் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, வைஸ் பிரசிடென்ட்டே இப்படி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நியூஸ் எல்லாம் பார்த்தோங்க அப்படின்னு சொன்னால், இப்படி அந்த ஊர்லேயே ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அவரே வந்து இந்த அளவுக்கு ஒரு பேனிக்கான விஷயத்தை கேள்விப்பட்டு நம்மக்கிட்ட அதை சொல்கிறாரு. பட்டு எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, க்ரீன் கார்டு ஹோல்டர்ஸினுடைய உரிமைகள் என்ன அப்படின்னு அதை பற்றி நம்ம தேடி படிக்கும்போது அங்கே இருக்கவர்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்களை பார்க்கும்போது அப்படி பயப்படலாம் தேவையே இல்லை. க்ரீன் கார்டு ஹோல்டர்ஸ்க்கான உரிமைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். க்ரீன் கார்டு ஹோல்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வேற ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டு மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகிறதுக்கான லீகல் ரைட் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது, சட்டப்பூர்வமான உரிமை இருக்குது. ஆனால் க்ரீன் கார்டு ஹோல்டராக இருக்கேன், வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் திரும்ப தானே வரேன், என்ன ஏன் நீங்கள் செக் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சிபிபி அதிகாரிகளை நம்ம கேட்க முடியாது. கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் ப்ரொடெக்ஷன் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா? இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே நம்ம நுழையும் போது முதற்கட்டமாக நடக்கக்கூடிய பரிசோதனைகள் அப்படிங்கிறது ரொம்ப வழக்கமானது. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய அந்த செகண்டரி இன்ஸ்பெக்ஷன் தான் இந்த சிபிபி அஃபிஷியல்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, க்ரீன் கார்டு ஹோல்டராக இருந்தாலும் நம்மளுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன, நம்மளுடைய ஆவணங்கள் எல்லாம் சரியா இருக்கா, இவங்களுக்கு குற்ற பின்னணி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத துருவி துருவி அவங்க வந்து கேள்விகள் மூலமாக கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது இவங்களுடைய க்ரீன் கார்டை ரத்து செய்ய முடியாதா, அதுக்கான காரணங்கள் ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணில் எண்ணெயை விட்டுட்டு பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட தான் trump ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்கன்னு ட்ராவல் பண்ணும்போது இந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ண நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நிறைய நியூஸ் ரிப்போர்ட்ஸும் வந்திருக்கு. யாருக்கு இது சிக்கலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, க்ரீன் கார்டு ஹோல்டராக இருந்தாலும் யூஎஸ்க்குள்ளே இல்லாமல் ஏதோ ஒரு வெளிநாட்டில் ரொம்ப நாள் ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், அப்போது அவர் ரீஎன்ட்ரி ஆகும்போது அவருடைய க்ரீன் கார்டை, அவருடைய ஆவணங்களை தீவிரமான பரிசோதனைக்கு உட்படுத்துவாங்க. கெடுபிடி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒருத்தரை டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்கோ இல்லை டீபோர்ட் பண்ணுறதுக்கோ மட்டும் காரணம்லாம் இதை சொல்லிடவே முடியாது. அப்படி ஒரு எண்ணம் அதிகாரிகளுக்கு இருக்கலாம். ஆனால் சட்டப்பூர்வமாக பார்க்கும்போது அதிகாரியாக அது அவரோட வேலை இல்லை. அவர் எதுக்காக அதை பண்ணுறாருன்னா, நம்மளுடைய டாக்குமெண்ட்டு, நம்மளுடைய ட்ராவல் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே இவர் வந்து america வில் வசிக்கிறதுக்கு தான் விரும்புகிறாரா, இவருடைய இன்டென்ஷன் கரெக்டாக இருக்கா, இவர் america லே வாழணும்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் என்ஷூர் பண்ணுறதுக்காக தான் இத்தனை கட்ட சோதனைகள் நடத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு கிரிமினல் ரெக்கார்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே அது மைனர் இஷ்யூவாக இருந்தால் கூட இமீடியட்டாக ரெட் ஃப்ளாக் கொடுத்துருவாங்களாம். ஏன்னா அது ஒரு மெயினான காரணமாக வச்சு க்ரீன் கார்டு அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை ரத்து செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறதுனால குற்றப்பின்னணி இருப்பவர்கள் முறையாக ஒரு லாயரை கன்சல்ட் பண்ணி இது எப்படி வந்து சட்டப்பூர்வமாக அணுகணும் அப்படிங்கிறத உடனே தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியமான விஷயம்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம யூஎஸ்ல கிரீன் கார்டு ஹோல்டராக இருந்தாலும் இப்போ வெக்கேஷனுக்காகவோ இல்லை ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனு இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக யூஎஸை விட்டு ரொம்ப நாள் வெளியில் இருக்கோம் அப்படின்னா ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை பிரச்சனை வந்தால் அது எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணலாம்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய இமிகிரேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்லக்கூடியதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இப்போ america வில் சொத்துரிமை இருக்குன்னு வைங்களேன், ஒரு சொத்து வச்சிருக்கோம், வீடு வச்சிருக்கோம், இல்லை ஏதோ ஒரு ஆஃபீஸோ ஏதோ ஒன்று நம்ம பேரில் அங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னா அது ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இப்போ எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கோம், america வில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அது ஒரு ப்ளஸ் நமக்கு. அதே மாதிரி அங்கே நம்ம கட்ட வேண்டிய டாக்ஸஸ் இருக்குல்ல, america வில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே கட்ட வேண்டிய டேக்ஸ் எல்லாம் கரெக்டாக கட்டி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதாவது உண்மையிலேயே நான் வந்து america வில் வாழறதுக்கும் வசிக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் விரும்புகிறேன், ஒரு ரெசிடெண்ட்டாக permanent ரெசிடெண்ட்டாக இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இத்தனை காரணங்களையும் மொத்தமாக பார்த்து அது அடிப்படையில் தான் இந்த சிபிபி அதிகாரிகள் முடிவு எடுக்கிறாங்க. இதை வச்சு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வராங்க. உண்மையிலேயே இவர் வந்து இங்கே இருக்கணும்னு வராரா, இல்லை சும்மா க்ரீன் கார்டு மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு போகிறதும் வர்றதுமா இருக்காரா அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு அவங்க வராங்க. சரி, இப்போ நம்ம வந்து க்ரீன் கார்டு ஹோல்டராக இருந்துட்டு america ல இருந்து வெளியூருக்கு வந்துட்டு திரும்பவும் வெளிநாட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து அகைன் ரீஎன்ட்ரி ஆகிறோம் america வுக்கு அப்படின்னா இந்த இன்ஸ்பெக்ஷன் நடைமுறை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு க்ரீன் கார்டு ஹோல்டராக இருந்தாலும் நம்ம உள்ள என்ட்ரி ஆகும்போது நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு சிபிபி அதிகாரிகள் அவங்க செகண்டரி இன்ஸ்பெக்ஷன் கொண்டு போகணும்னு நினச்சாங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஏரியாவுக்கு, ஏர்போர்ட்டில் இப்போ பேசஞ்சர்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல நிற்க வச்செல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. விசாரிப்பதற்கான ஒரு அறை இருக்கும். அந்த ப்ரைவேட் ஏரியாவுக்கு கொண்டு போய் அங்கே வச்சு அவங்களுடைய கேள்விகளை அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுடைய சந்தேகம் தீரும் வரை. சரி, அவங்க விசாரித்ததில் ஏதோ இதில் தவறு இருக்குது, இந்த கிரீன் கார்டு ஹோல்டர் வந்து என்ட்ரி ஆகிறதுக்கான தகுதியை இழந்துட்டாரு, இல்லை இவருடைய அட்டையை பறிமுதல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, இப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து அவங்க பண்ணுறது தான் டீபோர்ட்டிங் ப்ரொசீஜர், அதாவது நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை. அதற்கான வேலைகளையும் அவங்க தொடங்குவாங்க. அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா கூட உடனே பயப்படலாம் தேவையே இல்லை. என்ன பண்ணலாம் அப்படின்னா இமிகிரேஷன் கோர்ட் இருக்குல்ல, அந்த கோர்ட்டுக்கு அப்ரோச் பண்ணி அங்கே நம்மளுடைய நியாயங்களையும் நம் தரப்பில் இருக்கக்கூடிய ஆவணங்களையும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நமக்கான உரிமையை பெறலாம்னு சொல்கிறாங்க. சரி, உள்ளே வரும்போது அந்த செகண்டரி இன்ஸ்பெக்ஷன் நடக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஒன்று நாட்டுக்குள்ளே போகலான்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா நாட்டிலிருந்து வெளியேற்ற போகிறாங்க. இது ரெண்டும் மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இல்லை, மூணாவதாக இன்னொரு விஷயமும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னன்னா என்டிஏ கொடுப்பாங்க. என்டிஏனா நோட்டீஸ் டு அப்பியர். உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருவாங்க. அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இமிகிரேஷன் கோர்ட்டில் அப்பியர் ஆகி அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கணும். ஏன்னா அந்த அதிகாரிக்கு உங்களுடைய க்ரீன் கார்டு ஸ்டேட்டஸ் மேலே ஒரு சந்தேகம் இருக்குது, உங்களுடைய permanent resident இல் இந்த மாதிரி அவருக்கு சில கேள்விகள் இருக்குது, ஆனால் அதை இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா இந்த நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம america க்குள்ளே போகலாம், நம்ம எந்த ப்ராவின்ஸில் இருக்கோமோ அங்கே போகலாம். பட் அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த கோர்ட்டுக்கு வந்து அவங்களுடைய கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கிரீன் கார்டு ஹோல்டராக நம்மளை பதட்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல, நியூஸ் எல்லாம் அப்படி தானே வருது, பயமுறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இந்த உரிமைகள் பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அதில் ரொம்ப ரொம்ப நம்ம மைண்டில் நோட் பண்ணி வச்சுக்க வேண்டிய விஷயம், திரும்ப திரும்ப நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒருவேளை க்ரீன் கார்டு பற்றி யாருக்காவது சந்தேகம் இருக்குது, பதட்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணுங்கள். க்ரீன் கார்டு ஹோல்டராக இருக்கவங்க அவங்களுடைய க்ரீன் கார்டு ரத்து செய்யப்படுது, இல்லை அதிகாரிகள் வந்து உள்ளே அலோவ் பண்ணலைன்னு இப்படி ஏதோ ஒரு சம்மந்தமான பிரச்சனை வருது அப்படின்னா உடனே பதட்டப்பட தேவையில்லை. இல்லைன்னா அவங்க கொடுக்குற ஃபார்ம்லலாம் கையெழுத்து போட தேவையே இல்லை. நான் வந்து இமிக்ரேஷன் கோர்ட்டுக்கு போனோங்க, அங்கே போய் நான் வந்து ஹியரிங் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வச்சு தான் டிசைட். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையுமே அதிகாரிகள் மட்டுமே முடிவு செஞ்சிட முடியாது. சட்டத்தின் முன்னாடி அதிகாரிகள் மட்டும் கிடையாது, அதை மீறி நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் நம்மளுடைய நியாயத்தையும் ஆவணங்களையும் கொடுத்து நம்மளுடைய உரிமை என்ன அப்படிங்கிறத அங்கே கேட்டு பெறலாம் அப்படிங்கிறதும் ரொம்ப தெளிவான ஒரு விஷயம். இப்போ இந்த மாதிரி லீகல் ப்ரொசீடிங்ஸ்லாம் பண்ணும்போது ப சில நேரங்களில் லாங்குவேஜ் பேரியர்ஸ் இருக்கும், அது கூட சமாளிச்சிக்கலாம்னு வைங்களேன். அவங்க சில சட்ட நுணுக்கங்களையோ இல்லை ஏதாவது ஒரு லா நம்பரையோ சொல்லி நம்மக்கிட்ட பேசும்போது நமக்கு புரியாது. அப்போது ஒரு அட்வொகேட்டை நம்மளுடைய ஆதரவிற்காக, அதாவது இந்த லீகலான விஷயங்கள் எல்லாம் பேசுறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த ப்ரொசீடிங்ஸ் பண்ணுறதுக்கோ ஒரு அட்வொகேட்டை நம்ம வைக்கலாம். அதுக்கான முழு உரிமை இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம தான் பே பண்ணணும். ஆனால் இப்போ விசாரிக்கும் போது ஏர்போர்ட்டில் நம்மக்கிட்ட விசாரிக்கிறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் நம்மக்கிட்ட அவங்க கேள்வி கேட்கும்போது சிபிபி அதிகாரிகள் நம்ம கொஷின் பண்ணும்போது நம்மளுடைய லாயர் அவங்களிடம் பேச முடியாது. அவங்க என்ன பண்ணலான்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்ததாக இது மூவ் ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் நம்முடைய சார்பாக நம்முடைய அட்வொகேட்டை நம்ம நியமித்து அவங்கள அங்கே வழக்காட சொல்லலாம். அதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் நம்மளை உள்ளே அங்கே போகும்போது இருக்குல்ல, ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது சிபிபி அதிகாரிகள் நம்மக்கிட்ட கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடைமைகளை அவங்க, நம்மளுடைய பிலாங்கிங்ஸ் இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையுமே செக் பண்ணுறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது. அது வந்து நம்மளுடைய பேக்காக இருக்கலாம், லக்கேஜாக இருக்கலாம், ஈவன் நம்ம கொண்டு போகக்கூடிய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் இருக்கு இல்லையா, மொபைல் ஃபோனு, லேப்டாப்பு, அதில் என்ன நம்ம வச்சுருக்கோங்கிறதையும் அவங்க செக் பண்ணலாம். ஏன்னா இல்லீகலான விஷயங்கள் ஏதாவது இருக்கா, தடை செய்யப்பட்ட விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உரிமைகள் இருக்குது. அதுக்கு தனியாக வாரண்டெல்லாம் எதுவும் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு அதிகாரியாக ஆஃபீஸராக அவங்களுக்கு america வில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் படி அவங்க நம்மளை முழுமையாக பரிசோதனை செய்வதற்கும் நம்முடைய பிலாங்கிங்ஸை செக் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அது நாம் ஒத்துழைப்பு கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு நம்ம ஒத்துழைக்கலைன்னு சொன்னால் அது சட்ட ரீதியான பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்குது. சரி, இமிகிரேஷன் தொடர்பான செக்கிங்கில் அது சம்மந்தமான கேள்விகள் அவங்க கேட்கலாம். அதாவது நமக்கு இங்கே ப்ராப்பர்ட்டி இருக்கா, இல்லை நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கோமா, டாக்ஸஸ் ஃபைல் பண்ணுறோமா, எத்தனை நாட்கள் நம்ம வெளியில் இருந்திருக்கோம், இங்கே ஏன் இப்போ வந்திருக்கோம், இப்படியான கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லலாம். அதை த தாண்டி வேறு ஏதாவது பர்சனல் கொஷின்ஸோ தேவையில்லாத கேள்விகள் அவங்க கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. அண்ட் ஃபைனலாக இமிக்ரேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நம்ம ஒன்றும் பதட்டப்பட தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம், இப்படி தான் ஃபேஸ் பண்ணணும், நம்மளோட ரைட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதுவரை நான் சொல்கிறதுல உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். சரி, நாம் என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும், இல்லை எதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னா, மறக்காமல் க்ரீன் கார்டை எப்போவுமே கையில் எடுத்துகிட்டு போங்க. அது ரொம்ப முக்கியம், அதை மறந்துடாதீங்க. அது இல்லைன்னா நமக்கு ரொம்ப தேவையில்லாத பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாக வாய்ப்பு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு மேலே அமெரிக்காவிலிருந்து வெளியே போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது இந்தியாவுக்கு வர்றதா இருக்கலாம், வேற ஒரு கண்ட்ரிக்கு எங்கேயோ நம்ம போகிறோம் அப்படின்னா அட்வான்ஸாகவே ரீஎன்ட்ரி பர்மிட்டை வாங்கி வச்சுருங்க. அது வந்து ரொம்ப சேஃபு. தேவையில்லாத சட்ட சிக்கல்களையோ இல்லைனா பதட்டத்தையோ நமக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா முன்கூட்டியே திட்டமிட்டு ரீஎன்ட்ரி பர்மிட் பாஸை வாங்கி வச்சுருங்க. கிரீன் கார்டு ஹோல்டராக இருந்தாலும் ஆறு மாதத்துக்கு மேலே நம்ம அமெரிக்காவுக்கு வெளியில் இருப்பதை தவிர்ப்பது நல்லது. அதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம், அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ஷெட்யூல்லாம் பிளான் பண்ணோம்னா இந்த சிக்கல்களே இருக்காது, தலைவலியே இருக்காதுன்னு சொல்லலாம். அண்ட் இப்போ நம்ம வேலையில் இருக்கோம் அப்படின்னா நம்மளோட எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸை கரெக்டாக பார்த்துக்கிறது, அங்கே டேக்ஸஸ் பே பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்டேஷன்லாம் பத்திரமா எடுத்து வைக்கிறது, நம்மளுடைய சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா அதுக்கான ஆவணங்கள். ஏன்னா நமக்கு இப்போ க்ரீன் சம் க்ரீன் கார்டு சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறது இதுதான். உண்மையிலேயே நான் வந்து அமெரிக்காவில் ஒரு permanent resident இருக்கணும்னு விருப்பப்படுறேன், நான் க்ரீன் கார்டு ஹோல்டராக இருக்கிறேன், நான் வந்து இதை மிஸ்யூஸ் பண்ணலை அப்படின்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணணும்னா நமக்கு இதெல்லாம் ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம தயார்படுத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இது எதையுமே மறந்துடாதீங்க. க்ரீன் கார்டு தொடர்பான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை தாண்டி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அப்படி தெரிஞ்சதுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாருக்காவது இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். க்ரீன் கார்டு தொடர்பாக நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் நம்முடைய தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கிறதுக்கு சமயம் ப்ளஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.